உலகெங்கும் வாழும் அன்பான தமிழுள்ளங்களுக்கு அநேக கோடி வணக்கங்கள். நல்ல நேரம் நிகழ்ச்சியூடாக நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், நலமாயிருப்போம். இன்றைய தினம் 14ஆம் தேதி 7ஆம் மாதம் 2024 ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் ஆனி மாதம் 30ஆம் நாள், அட்டமி திதி, சித்திரை நட்சத்திரம், சித்த யோகம், அட்டமி நவமி தினம். இராகு காலம் 4:30 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய தினம் யமகண்டம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய தினம் நல்ல நேரம் 9 மணி முதல் 10:30 மணி வரை. என்ன நேர்களே, வாருங்கள். இனி இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷம் நன்மை, ரிஷபம் செலவு, மிதுனம் லாபம், கடகம் போட்டி, சிம்மம் விவேகம், கன்னி தடங்கள், துலாம் அமைதி, விருச்சிகம் பொறுமை, தனுசு அன்பு, மகரம் மகிழ்ச்சி, கும்பம் வெற்றி, மீனம் இன்பம். ஆன்மீக தகவல் பகுதியில் தொடர்ந்து உங்களை சந்தித்து வருவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய அற்புதமான ஆன்மீக தகவல்களை உங்களோட பகிர்ந்து கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய தினமும் சில நல்ல தகவலை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் என்று காத்திருக்கிறேன். Shakthi TV ஃபேஸ்புக் ஊடாக நீங்கள் என்னிடம் கேள்விகள் கேட்கலாம். நாங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை பற்றி கேள்வி கேட்கலாம். உங்களுக்கு ஏதாவது விளங்கலைன்றா கேள்வி கேட்கலாம். உங்களுடைய பிரச்சனைகள் சம்பந்தமான கேள்விகள் கேட்கலாம். ஆன்மீகம் சம்பந்தமாக, ஜோதிடம் சம்பந்தமாக, வாஸ்து சம்பந்தமாக உங்களுடைய பிரச்சனைகள் சம்பந்தமான கேள்விகளை சக்தி டிவியின் ஃபேஸ்புக் ஊடாக நீங்கள் கேட்டால் இந்த நிகழ்ச்சியில் உங்களுக்குண்டான பதிலை நான் தருவேன். சரி, இப்போ நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னா, சில நட்சத்திரங்களில் சில விஷயங்களை செய்யக்கூடாது. கடன் கொடுத்தால் திரும்பி வராது. இந்த நட்சத்திரங்களை பற்றி நான் சொல்லித்தரேன். நான் சொல்லக்கூடிய நட்சத்திரங்களில் கடனை கொடுத்தா திரும்பி வராது. காசு வாங்கி கடன் வாங்கினீங்களா இருந்தால் திரும்பி கொடுக்க முடியாது. பிரயாணம் செய்கிறதுக்கு இந்த நட்சத்திரங்கள் கூடாது. இந்த நட்சத்திரங்களை ஒரு பேப்பரில் எழுதி வச்சுக்கொள்ளுங்க. இந்த நட்சத்திரத்தில் கடனை கொடுக்கக்கூடாது. யார்கிட்டையாவது காசை கொடுத்துட்டீங்களா இருந்தால் அந்த காசு திரும்பி வராது.
யாரிடமாவது கடனை வாங்கிட்டீங்களா இருந்தால் திரும்பி அந்த கடனை கொடுக்க முடியாது. பிரயாணம் செய்வதற்கு இந்த நட்சத்திரம் உகந்ததல்ல. எங்கேயாவது நாங்கள் வெளிநாட்டுக்கு போகிறோம் ஐயா, இன்னொரு தேசத்துக்கு போகிறோம், பொண்ணு பார்க்க போகிறோம், மாப்பிள்ளை பார்க்க போகிறோம், பேங்கில் மேனேஜரை சந்திக்க போகிறோம், லோன் எடுக்க போகிறோம், வீடு வாங்க போகிறோம், இந்த மாதிரி விஷயங்களுக்காக பிரயாணம் செய்வது கூடாது. சரி, முதலாவது பரணி நட்சத்திரம் எழுதி வச்சுக்கொள்ளுங்க. பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், மக நட்சத்திரம், மக நட்சத்திரம் பிரயாணம் செய்கிறதுக்கு கூடாது. பூர நட்சத்திரம், பூர நட்சத்திரத்தில் கடன் கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது. சித்திரை நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரமும் கடன் கொடுக்கல் வாங்கலுக்கு கூடாது. சுவாதி நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம் கூடாது. விசாக நட்சத்திரம், விசாக நட்சத்திரத்தில் பிரயாணம் போகக்கூடாது, கடன் கொடுக்கல் வாங்கல் கூடாது. கேட்டை நட்சத்திரம், இந்த கேட்டை நட்சத்திரமும் கொஞ்சம் கூடாது. பூராட நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், இந்த 12 நட்சத்திரத்திலையும் கொடுக்கல் வாங்கல்களை செய்யாதீர்கள். 12 இன்னொருக்கா சொல்கிறேன். பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம். இந்த 12 நட்சத்திரத்திலையும் கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது. கடன் கொடுத்தீங்களோ திரும்பி காசு வராது. கடன் வாங்கினீங்களோ திரும்பி உங்களால் கொடுக்க முடியாமல் போகும். அதே நேரத்தில் தூரதேச பிரயாணத்தை தவிர்த்து விடுங்கள். எங்கேயாவது பிரயாணம் போகிறதா இருந்தால் இந்த நட்சத்திரத்தண்டைக்கு போகக்கூடாது. அதே மாதிரி மருத்துவத்தையும் தவிர்த்து விடுங்கள். இந்த நட்சத்திரம் வார நேரத்தில் ஆப்ரேஷன் செய்கிறது, சத்திர சிகிச்சை செய்கிறது, மருந்து மாத்திரையை உட்கொள்ள தொடங்குவது, மருத்துவ பரிசோதனைகள் செய்வது, மருத்துவரிடம் ஆலோசனை பெறுவது, இந்த மாதிரி விஷயத்தையெல்லாம் இந்த நட்சத்திரம் 12 நட்சத்திரம் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். பரணி, கார்த்திகை, திருவாதிரை, ஆயில்யம், மகம், பூரம், சித்திரை, சுவாதி, விசாகம், கேட்டை, பூராடம், பூரட்டாதி ஆகிய 12 நட்சத்திரங்கள். பஞ்சாங்க கலண்டர் எடுத்தீங்கன்னா இன்றைக்கு எத்தனை மணியிலிருந்து இத்தனை மணி மட்டும் இன்ன நட்சத்திரம். இப்போ பரணி நட்சத்திரம் இன்றைக்கு காலையிலிருந்து அடுத்த நாள் காலையில் மட்டும் பரணி. அப்போ அந்த பரணி நட்சத்திரம் இருக்கிற காலத்தில் காசு கொடுக்கக்கூடாது, காசு வாங்கக்கூடாது, பிரயாணம் செய்யக்கூடாது, மருத்துவம் செய்யக்கூடாது.
இப்போ என்னட்ட வந்து ஜாதகம் பார்க்கல நிறைய பேர் வருவினம். என்னுடைய இப்போ போன வாரம் ஒருத்தர் வந்தார், கிட்னியை மாற்ற போகிறார், கிட்னி மாற்று சத்திர சிகிச்சை, அதை செய்கிறதுக்கு டேட் தாங்க ஐயா. 3 டேட் இந்த மாதத்தில் 3 டேட் எடுத்துகிட்டு போனேன். அப்படி நாங்கள் டேட் பார்க்கக்குள்ள இந்த மாதிரி பரணி கார்த்திகை திருவாதிரை ஆயில மகன் நட்சத்திரம் வராத டேட்டாக பார்த்து நாங்கள் அவருக்கு மருத்துவம் செய்ய உகந்த டேட் எடுத்து கொடுக்குறோம், சத்திர சிகிச்சை செய்கிறது. இன்னொருத்தர் வந்து பார்த்தார், ஹார்ட் டிரான்ஸ்ஃபர், அதாவது இருதய மாற்று சத்திர சிகிச்சை, heart operation, bypass heart operation. அதுக்கும் நாங்கள் அவரிட பிறந்த நட்சத்திரத்தை வச்சு அதற்கு யோகமான நட்சத்திரங்களை நல்ல நட்சத்திரமாக எடுத்து கொடுத்தோம். இந்த நட்சத்திரத்தில் சத்திர சிகிச்சை செய்தால் அவருக்கு பிரச்சனை வராது. ஜோதிட ரீதியாக இது நிறைய பேர். இது மாதிரி நீங்களும் சத்திர சிகிச்சை செய்வதாக இருந்தால் மருத்துவ பரிசோதனை MRI எடுக்க போகிறோம் ஐயா, எஸ்டே எடுக்க போகிறோம், ஸ்கேன் பண்ண போகிறோம், என்டரோஸ்கோபி செய்ய போகிறோம், கொலனோஸ்கோபி செய்ய போகிறோம். போகக்குள்ள கலண்டரை பாருங்க, இதுக்கு ஜோசியர்கிட்டையும் தேவையில்லை, கலண்டரை பாருங்கோ. இந்த நான் சொன்ன நட்சத்திரங்கள் இருந்தால் அன்றைக்கு போகாதீங்க, மற்றபடி போய் செய்யலாம். அதே மாதிரி மருத்துவ பரிசோதனைக்கு மருத்துவ ஆலோசனை, ஒரு டாக்டரை ஸ்பெஷலிஸ்ட்டை போய் நான் காக்க போகிறேன் ஐயா, அவரோட ஆலோசனை செய்ய போகிறேன், என்னுடைய நோய்க்கு என்ன செய்யலாம்னு மருத்துவரை சந்திக்க போகிறேன், மருத்துவ பரிசோதனை ஆலோசனை. அப்பவும் இந்த நட்சத்திரத்தை தவிர்த்து மருத்துவ ஆலோசனை பெற, மருத்துவ பரிசோதனை செய்ய, சத்திர சிகிச்சை செய்ய, மருத்துவரை சந்திக்க எல்லாம் இந்த நட்சத்திரத்தை தவிர்த்து விடுங்க. இந்த நட்சத்திரத்தில் செஞ்சால் சக்ஸஸ் ஆகாது. சரி, பிரயாணம் போய்க்களையும் தடுத்து விடுங்க சொல்லிட்டேன். கடன் வாங்கிக்கல கடன் கொடுக்கல சொல்லிட்டேன். ரெண்டாவது, சனி ஓரை அல்லது சனிக்கிழமையில போய் ஒரு பொருளை அடைவு வைக்காதீர்கள். சனிக்கிழமை அடைவு வச்சா திரும்பி அதை உங்களால் மீட்க முடியாமல் போயிடும். சனி ஓரையிலையும் நீங்கள் அடைவு வைக்கக்கூடாது, சனிக்கிழமையிலையும் அடைவு வைக்கக்கூடாது. அதை தவிர்த்துடுங்க. அடைவு வச்சிங்கன்னா அதை மீட்க முடியாமல் போய்விடும். சரி, இப்போ Shakthi TV ஃபேஸ்புக் ஊடாக கேட்கப்பட்ட கேள்வி. கருணை மோகனதாஸ் என்பவர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். நான் சுவாதி நட்சத்திரம் துலா ராசி ஐயா, எனக்கு பொது பலனை சொல்லுங்கள். துலா ராசி சுவாதி நட்சத்திரம். துலா ராசிக்காரருக்கெல்லாம் இப்போ 8வது வீட்டில் குரு பகவான் சஞ்சாரம் செய்கின்றார். அட்டமத்தில் குரு வந்தால் தொட்டதெல்லாம் நாசம், கூடாத பலன் நடக்குதையா. கருணை மோகனதாஸ். சுவாதி நட்சத்திரக்காரருக்கு துலா ராசிக்காரருக்கு அட்டமத்தில் குரு. இந்த வருஷம் 2024 5ஆம் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 2025 5ஆம் மாதம், கிட்டத்தட்ட 5ஆம் மாதம் மட்டும் அட்டமத்தில் குரு. அவமானங்கள் ஏற்பட வாய்ப்பு. அட்டமத்தில் குரு அவமானத்தை தருவார்.
தோல்விகளை தருவார். உறவினர்கள் மத்தியில் பகையை தருவார். உடம்புட நிறம் கருத்து போயிடும். காரணமில்லாத தோல்விகள், அடிக்கடி பொருள்கள் துளைந்து போய்விடும். வியாபாரத்தில் விருத்தி இல்லை. தொழில் செய்கிற இடத்துல மேல் அதிகாரிகளினால் பிரச்சனை வரும். குடுக்கல் வாங்கல் சம்பந்தமான சிக்கல். வர வேண்டிய காசு நேரத்துக்கு வராது. கொடுக்க வேண்டிய காசை நேரத்துக்கு கொடுக்க முடியாது. உறவினர்கள் மத்தியில் பகை ஏற்படும். செல்வாக்கில் சரிவு ஏற்படும். எங்களுடைய முகம் செல்லாமல் போகும். அதே நேரத்தில் மனசுக்குள்ள பயம் இருக்கும். ஆரோக்கியத்தில் பிரச்சனை வரும். நோய் நொடி வராட்டி கூட மனசுக்குள்ள ஒரு பயம், எனக்கு அந்த நோய் வந்துடுமோ இந்த நோய் வந்துடுமோ என்ற தொல்லைகள் எல்லாம் ஏற்படும். 5ல் சனீஸ்வரன் இருக்கார். பிள்ளைகள், நீங்கள் கல்யாணம் கட்டி உங்களுக்கு பிள்ளைகள் இருந்தால் பிள்ளைகளால் பிரச்சனை தொல்லைகள் ஏற்படும். அல்லது வயிறு சம்பந்தமான உபாதைகள் ஏற்படும். வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய உள்ளுறுப்புகளில் ஆரோக்கிய குறைவு ஏற்படும். மன பயம் ஏற்படும். ஒரு தயக்கம் ஏற்படும். ஈகோ ஏற்படும். இப்போ கூடாத காலம். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் விரதம் இருந்து தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்து வந்தால் உங்களுடைய பிரச்சனைகள் நீங்கும். மனநிலை பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்யுங்கள். தட்சிணாமூர்த்திக்கு நெய் தீபம் ஏற்றலாம், கடலை மாலை போடலாம், மஞ்சள் கலர் வஸ்திரம் சாத்தலாம், மஞ்சள் காப்பு சந்தன காப்பு செய்யலாம், சகஸ்ரநாம அர்ச்சனை செய்யலாம். உங்களால் முடிஞ்ச அளவு தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்து வந்தால் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும். என்ன நேயர்களே, நாளை மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிட சித்தர் டாக்டர் ராஜராஜ குருக்கள்.